வணக்கம், welcome to Insight Astrology.
மீனராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் வந்து சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க சனி பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துல வக்ர நிலையில் இருக்கிறாரு. தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக செயல்படணும். உங்களோட சக ஊழியர்களோட ஆதரவு நீங்கள் பெறணும்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ தான் ஒட்டுமொத்த மன அமைதியும் உங்களை வந்து பணியிடத்தில் வந்து வேலை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக தான் இந்த மந்த்து ஃபுல்லாகவே இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றும் குரு பகவானோட அருள் வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு வருமான நிலை வந்து உயரும். ஆனால் செலவுகளும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ், இம்யூன் சிஸ்டம்ஸ்லாம் நல்லா மெயின்டைன் பண்ணுங்கள். கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஹெல்த்தில். தேவையில்லாத உணவு பழக்க வழக்கத்தினால உங்கள் ஆரோக்கியத்தை நீங்களே கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் உங்கள் நிதி நிலைமையும் வந்து ரொம்ப கடினமாக செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பல காரணங்களுக்காக நீங்கள் வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் வந்து நி நிராகரிக்கப்படலாம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் நல்லா சாதகமாக இருக்கும். உங்களோட கடின உழைப்பு மூலிமா நீங்கள் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க உங்களோட கருத்து வேறுபாடுகள் மூலிமா ஈகோ மோதல்களை வந்து நீங்கள் தவிர்க்கிறது மூலிமா உங்கள் குடும்பத்தில் வந்து நீங்கள் மகிழ்ச்சி நிலவரத்துக்கான வாய்ப்புகள் சாதகமாக இருக்குது. மாதத்தின் இரண்டாம் பாதி உங்களுக்கு வந்து மிகவும் சாதகமாக இருக்குது. ஸோ அந்த டைமை நல்லா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள்.
இப்போ நம்ம பார்க்குறது ஒரு ஜென்ரல் ப்ரொடிக்ஷன் தான். நீங்கள் கிளியராக ஒன்று புரிஞ்சிக்கணும். உங்கள் பர்த் சார்ட்டில் உங்கள் டேட் ஆஃப் பர்த், டைம், பிளேஸை வச்சு உங்கள் சார்ட்டில் கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கும் போது நீங்கள் பிறந்தீங்க, உங்கள் பர்த் சார்ட்டில் இருக்கிற பிளானிட்டரி பொசிஷனை வச்சு இப்போ நடக்கிற பொசிஷனையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும், மர்ஜ் பண்ணி பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். உங்கள் பர்த் சார்ட்டில் யோகா தசை நடக்குதா, பாவ தசை நடக்குதா, இல்லை நியூட்ரலாக இருக்கா, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம கால்குலேட் பண்ணணும். அதில் நம்ம நெகட்டிவை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, பாசிட்டிவை எப்படி நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தால் தான் உங்களுக்கு இந்த அஸ்ட்ராலஜி ப்ரிடிக்ஷன் வந்து உங்களுக்கு கிளியராக இருக்கும். வாழ்த்துக்கள்.